ஃப்ரெண்ட்ஸ், இந்த ford aspire இருக்குது இல்லையா, இதில் ஒரு செம ப்ராப்ளம்ங்க. Airbag warning indicator கிளஸ்டரில் glow ஆகுது. வாங்க, விசிஐ கனெக்ட் பண்ணி வச்சிருக்கிறோம். Airbag warning indicator glow ஆகுதுன்னு இல்லையா, இங்கே வந்து பாருங்க. கிளஸ்டரில் வண்டியை ஸ்டார்ட் பண்ணுவோம். வெஹிக்கிளை ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் இங்கே பாருங்க, கிளஸ்டரை பார்த்துக்கிடுங்க. வெஹிக்கிள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். எல்லா வார்னிங் இண்டிகேட்டரும் ஆஃப் ஆயிருச்சு இல்லையா? Airbag warning indicator மட்டும் பாருங்க, உள்ள க்ளோ ஆகிட்டு இருக்கு இல்லையா? ஃபியூயல் காஜ் இங்கே வந்து க்ளோ ஆகிட்டே இருக்குங்க வெஹிக்கிள் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறமா. இந்த இருக்குது இல்லையா? இப்போ இது என்ன ப்ராப்ளம்னா, இங்கே பாருங்க, கோடு வந்து என்ன கோடு காட்டுதுன்னு, P0001 drivers frontal stage 1 deployment கண்ட்ரோல்னு காட்டுது இல்லையா? இப்போ இதுக்கு கிளாக் ஸ்ப்ரிங் நம்ம வந்து டேரெக்டாக ரீப்ளேஸ் பண்ணிடுவாங்க. ஆனால் இங்கே வந்து பாருங்க, இந்த கிளாக் ஸ்ப்ரிங்குக்கு முன்னாடி இங்கே ஃபிசிக்கலாக அந்த பக்கம் வந்து பாருங்க, ஏர்பேக் கண்ட்ரோல் மாடல் இருக்குது இல்லையா? அதை கம்ப்ளீட்டாக நம்ம வந்து செக் பண்ணிட்டோங்க. கண்ட்ரோல் மாடல்ல இருந்து இதாக இருக்குது இல்லையா? இதுதான் can high நம்ம சொல்றோம் இல்லையா, can network use பண்றோம் சிக்னல் ட்ரான்ஸ்ஃபர் ஆகுற அப்படின்னு. Can high can நெட்ஒர்க்குக்கு இந்த ஒயர் தாங்க. இந்த மாதிரி வந்து ரெண்டுமே வந்து பின்னி இருக்கு இல்லையா, இதுதான் can high can நெட்ஒர்க்கோடது. இந்த ஒயர் இருக்கு பாருங்க, இது பிசிக்கலாக நம்ம கம்ப்ளீட்டாக செக் பண்ணிட்டோம், எங்கேயுமே வந்து டேமேஜ் இல்லை. பட் இதுல கண்டினியூட்டி இல்லை அப்படின்றதுனால அந்த பக்கம் கிளாக் ஸ்ப்ரிங்குக்கு வரும் இல்லையா, அது வந்து சிக்னல் கிடைக்கலங்க. அதனால இங்க வந்து பாருங்க, டேரக்டா நம்ம பைபாஸ் பண்ணி பார்த்துருக்குறோம் அந்த ஒயர் வந்து எந்த மாதிரி இருக்குது அப்படின்றதுக்கு. இந்த இருக்குது இல்லையா, இங்க ஆல்ரெடி அந்த ஒயரை அங்கே கப்ளர் பக்கத்தில் கனெக்ட் பண்ணியிருந்தோமா, இது பாருங்க, இதையும் பண்ணிட்டோம். ஏன்னா ஒயர் வந்து கேப்ல கட் ஆகிருக்கிறதுனால தான் இந்த ப்ராப்ளம்ங்க. இப்போ இந்த கப்ளரை சாக்கெட்டை இங்கே கனெக்ட் பண்ணிட்டோம். இப்போ ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம் வெஹிக்கிளை. பாருங்க, ஆஃப் ஆயிருச்சு இல்லையா? ஓகேங்க. இப்போ அதே இங்கே டிடிசியும் பாருங்க, no DTC, diagnostic trouble code எதுவுமே இல்லை அப்படின்னு வந்துருச்சா? இங்கே கிளஸ்டர்லையும் பாருங்க, சேம் டைம் ஆஃப் ஆயிருச்சா Airbag warning indicator. Tachometer பாருங்க, வண்டி ஸ்டார்ட் ஆகி தான் இருக்குது. ஆர்பிஎம் பாருங்க, ஒர்க் ஆகுதா? ஸோ எல்லாமே ஆஃப் ஆயிருச்சு ஃப்ரெண்ட்ஸ்.